ஏம்மா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல?
ஆமா ஃபாதர்.
துணைக்கு மக இல்லையேங்கிறதுக்காக இந்த வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டேன். உடம்பும் தளர்ந்து போச்சு. வர வர இந்த அநாதை பிள்ளைகளை கொஞ்சம் கவனிக்கவும் முடியல. முன்ன மாதிரி ஓடி ஆடி நிதி சேர்க்கவும் முடியல.
நிதிக்காக நீங்க ஏன் ஃபாதர் அலையறீங்க? வக்கீல் தொழில்ல இப்ப நான் நிறைய சம்பாதிக்கிறேன். இந்தங்க ஃபாதர், லட்ச ரூபாய்க்கு எழுதிருக்கேன். வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க ஃபாதர், வாங்கிக்கங்க.
ஏம்மா, இப்ப நீ குடுக்கறிய இந்த பணம் இது நியாயமா சம்பாதிச்சதா இருந்தா உண்மையும் உழைப்பும் இதுல இருக்குமானா கட்டாயமா இதை நான் வாங்கிக்கிறேம்மா. கொடு.
நியாயமான பணமான ஃபாதர் என்ன கேட்ட உடனே என் நெஞ்சில ஒரு முள் குத்துச்சு. அந்த பணம் நியாயமானதுதான்னு நான் எப்படி சொல்ல முடியும்? திருடன் கூட தான் திருப்பதி உண்டியல்ல பணத்தை போடுறான். கடவுள் அதை ஏத்துக்குமா? என் ஃபாதர் அதை ஏத்துக்கல. யாருடைய வஞ்சத்துக்காகவோ பாவம் அந்த அரவிந்தங்கிற பையன் கொலையாயி செத்து போயிட்டான். நான் செத்தவனுக்காக வாதாடல, அநியாயமா அவனுக்கு கொலை செஞ்சவனுக்காக வாதாடல. நான் நீதியை மட்டும் ஏமாத்தல, கடவுளையே ஏமாத்திட்டேன். உங்க தவறான கேசுக்கெல்லாம் வாதாடி உங்க வக்கீலா வாழறதை விட நிம்மதியா ஒரு ஏழையாவே வாழ்ந்துடலாம்னு சில சமயம் எனக்கு தோணுது.
நீங்க அப்படி நினைக்கிறதுல தப்பு இல்லைங்க ராதா. எங்க அம்மா மாதிரியே நீங்களே என்ன ஒரு பாவின்னு சொல்றீங்க. என்ன பண்றது, ஒரு குடிகார அப்பனுக்கு மகனா பிறந்து தொலைச்சிட்டேன். அவன் படிக்க வைக்கிறதுக்கு பதிலா பிக் பாக்கெட் அடிக்க வச்சுட்டான். அவனுடைய சோத்துக்கும் சாராயத்துக்கும் நான் திருட வேண்டியதா போச்சு. அப்பா செத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லர் கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஃபாதருக்கு அப்புறம் ஒரு காட் ஃபாதர். என் மேல நீங்க தப்பு சொல்ல முடியாது ராதா. குடும்பத்துக்காக திருடுனா திருந்திடலாம், கூட்டத்துக்காக திருடுனா திருந்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. நம்ம தலையெழுத்து இப்ப நான் ஒரு கூட்டத்துக்கு தலைவனாயிட்டேன். வறுமைக்காக தவறு செய்ய போய் பின்னால வாழ்க்கையே தவற அமைஞ்சிருச்சு. இப்ப அந்த வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போச்சு. தலைவருங்கிற பதவியும் கூட தூக்கி எறிய நான் தயாராயிட்டேன். ராதா, நான் திருந்தி வாழணும்னா அது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுனால்தான் முடியும். அதுவும் அந்த பொண்ணு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சாகிற வரைக்கும் எனக்கு ஆதரவா கூடவே இருந்துட்டா. சத்தியமா அந்த பொண்ணு உன்னை தவிர வேற யாராவும் இருக்க முடியாது ராதா.
ப்ளீஸ் மாட்டன் மட்டும் சொல்லாத ராதா.
இத நீங்க ஒரு பொண்ணு கிட்ட கேட்டிருந்தா அவ சம்மதிச்சிருப்பா. ஆனா ஒரு தாய் கிட்ட கேக்குறீங்களே.
சாரி.
ஹலோ, நான் வசந்தமாலா பேசுறேன்.
நான் முதல்வர் பேசுறேன்.
முதல்வருங்களா?
ஆமா,
பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு, அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு. என்னங்க,
நான் உன்னை பார்க்கணும், நேர்ல வர்றேன்.
நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா? ஐயோ, நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும். எப்ப வர போறீங்க?
இதோ இப்பவே, இன்னும் 5 நிமிடத்தில்.
வாங்க வாங்க வாங்க. லக்ஷ்மி லக்ஷ்மி, இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு முதல்வர் வர போறாரு.
என்னம்மா?
நீ போய் ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
சரிம்மா.
ஓடு ஓடு ஓடு. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு. லக்ஷ்மி லக்ஷ்மி, நீங்க நல்ல ஹெல்த்தியா வெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே. நீயா முதல்வரா?
நானேதான் முதல்வரே தான். நாமக்கல் பாலிடெக்னிக்கின் முதல்வர். இதை ஆங்கிலத்திலே பிரின்சிபால் என்று சொல்லுவார்கள், தெலுங்கில் பிரின்சிபாலு என்று சொல்லுவார்கள், இன்னும் பல மொழிகளில் பல விதமாக சொல்லுவார்கள். அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ச்சே, உனக்கா நான் ஆரத்தி எடுத்த? நீ என்ன டெக்னிக் பண்ணி பிரின்சிபல் ஆனியோ? போமேன் வெளியே.
என்னையா போ என்று சொல்லுகின்றாய்? என்னை போ என்று சொன்ன முதல் பெண்மணி நீதான். நான் சொல்லுகிறேன், மறைந்த கண்ணிய தலைவர் அவர்களின் பெயரை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றுகின்றாய் நீ. அவர்கள் பாவம் உன்னை சும்மா விடாது. அவர்கள் ஆவியாக வந்து உன்னை மிரட்டாவிட்டால் அடுத்த மேடையில் நான் யார் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். சோடா இருக்கா?
உன் மொகர கட்டிக்கு சோடா போட.
அடுத்த மேடையில் சோடா குடித்து விட்டு உன்னை பற்றி பேசிக் கொள்கிறேன்.
சிச்சி கஸ்மாலாம்.
யாரும் நகரக்கூடாது. இன்கம் டாக்ஸ், சேல்ஸ் டாக்ஸ் ரெய்டுக்காக வந்திருக்கோம். Where's your manager?
I am the office manager.
I see. உங்க அக்கவுண்ட் புக்ஸ் எல்லாம் செக் பண்ண வந்திருக்கோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. Where's your boss?
Sorry sir, இன்னைக்கு அவர் வரல.
சார், நம்ம ஆபீஸ்ல ரைட் நடக்குது.
ராஜ்மோகன் வேலையை காட்டிட்டான். மைக்கேல், நம்ம கைவசம் இருக்கிற பணத்தை ஒரு சூட் கேஸில் போட்டு கொண்டு வா.
ஏன் சார் கம்ப்ளீட்டா சாம்ராஜ் ஆபீஸ்லாம் சீல் வச்சுட்டீங்களா?
எஸ்.
அது போதாது சார். அந்த ராஸ்கல் எங்க ஒளிஞ்சிருக்கான்னு உடனே கண்டுபிடிச்சாகணும்.
முதல்ல அவன் பேங்க் அக்கவுண்ட ஃப்ரீஸ் பண்ணுங்க. அப்படியே அவன் கிடைச்சிட்டான்னா ஜாமீன்ல கூட வெளியே வர முடியாதபடி ஏற்பாடு பண்ணுங்க.
அவன் எந்த வழியிலும் தப்ப முடியாதபடி டோரை பூரா க்ளோஸ் பண்ணிடுங்க.
என்ன க்ளோஸ் பண்ணி என்ன, எக்கச்சக்கமான பணத்தை கையோட எடுத்துட்டு போயிட்டானாமே. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நாம மந்திரி சபையை பிடிக்கப்பட்ட பிளானை எல்லாம் மாத்திட்டானா?
கரெக்ட். இப்ப நம்ம எம்எல்ஏக்களை எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்கோம். அதை அவன் மாத்திட்டானா?
அந்த கவலையே உங்களுக்கு வேணாம் சார். கம்ப்ளீட் தமிழ்நாடு போலீஸ் பூரா இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கோம். 24 மணி நேரத்துல அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோம்.
இந்த இடத்துல யாரும் என்ன பிடிக்க முடியாது.
உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன், இந்த இடம் கூட எனக்கு சரியா தோணல. ராவோட ராவா பறந்து நீங்க ஹாங்காங்ல போய் இறங்கிருங்க. அண்ணா, எதிரி யானை மேல உட்கார்ந்து இருக்கான், நம்ம தரையில நிக்கிறோம். எட்டி பிடிக்கவும் முடியாது, எகிரி அடிக்கவும் முடியாது.
தரையில இருந்த யானையோட காலை நான் வெட்டிட்டேன்னா எதிரி நாள் நடக்க முடியுமா சார்?
அண்ணா, அண்ணா, ஆளுங்கட்சியில 40-45 எம்எல்ஏக்கள் அதிருப்தியோட இருந்துட்டு இருக்கா. அவ அத்தனை பேரும் ராஜமோகன் பாக்கெட்ல மாட்டிட்டு இருக்கா. ராஜமோகன் அவளுக்கெல்லாம் ஒரே பயம். ஏலே, நீங்க எல்லாம் கட்சியை விட்டு வரவுங்க, நானும் ஆளுங்கட்சி ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி மந்திரி சபையை அமைச்சிடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவ தலையெல்லாம் ஆட்டி விட்டா. அப்படி ஏதாவது எக்கு தப்பா நடந்துடுத்துல?
நடக்க விட்டா தானே.
படாது, நடந்துடுத்துல.
சியர் அப் மேன், நான் ஜெயிச்சு காட்டுறேன்.